டேய் எடுடா வண்டியை, சும்மா கலக்குறாங்கய்யா நம்ம சென்னையை, சும்மா மாசாக பிளான் போட்டிருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான தகவலை வந்து சிஎஸ்கே அணி கொடுக்க போகிறாங்க. என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்த தகவல் தாங்க. ஸோ சிஎஸ்கே அணி இதுக்கு முன்னாடி பேட்டர்ஸை வந்து யார் யாரை வந்து செலக்ட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட்டான ஒரு வீடியோ போட்டோம். பட் இந்த வீடியோவில் வந்து சிஎஸ்கே அணி எந்தெந்த பவுலருக்கு போக போகிறாங்க, யார் யாரை எடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பிளானையே போட்டிருக்காருங்க. நமக்கு தேவை ஒரு 150 ஸ்பீடில் போடக்கூடிய ஒரு ரெண்டு குவாலிட்டியான பவுலர்ஸ் வேணுன்றதுனால சிஎஸ்கே அணி ஸோ கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேரை செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த 10-15 பேரில் நமக்கு தேவை இந்த குவாலிட்டியான ஸ்பீடு, ஸோ வந்து அந்த லென்த்து, அந்த ஏர்க்கர் போடக்கூடிய தரமான பவுலர் வேணும்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பக்கம் தான் வந்து சிஎஸ்கே சாய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் நமக்கு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த தகவல் மூலியமாக நிறைய பேரை வந்து சம்பவம் செய்கிறதுக்கு இந்த பவுலிங் லைனப் கண்டிப்பாக மாசாக இருக்க போகுதுங்க. ஸோ அப்படி யார் யாரை வந்து சிஎஸ்கே பிளான் பண்ணி வச்சுருக்காங்க, எந்தெந்த பவுலருக்கு வந்து போக போகிறாங்க அப்படின்றது நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த பிளான், இந்த குவாலிட்டி, இந்த லைனப் வந்து கண்டிப்பாக சிஎஸ்கேக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இந்த பிளேயிங் லெவலில் வந்து எந்தெந்த புது பவுலர்ஸ், இப்போ அறிமுக பவுலர்ஸ் வந்து உள்ளே வர போகிறாங்க அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்த்தலாம். ஸோ இந்த லிஸ்ட்டில் வந்து சிஎஸ்கே அணி பர்டிகுலர்லி யாருக்கு போக போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆவேஸ் கானுக்கு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அவரை வந்து ரிலீஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ முடிவு பண்ணதுக்கப்புறம் அவர் ஆக்ஷனில் வந்தாருன்னா கண்டிப்பாக சிஎஸ்கே அணி அவரை எடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவர்கிட்ட நல்ல லென்த் இருக்குது, நல்ல ஸ்பீடு இருக்குது, நல்ல குவாலிட்டி இருக்குன்றதுனால கண்டிப்பாக இவரை எடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இவர் ஒரு நல்ல பிக், நல்ல ஒரு ஆப்ஷனாக, நல்ல ஒரு ஆப்ஷனாகவும் சிஎஸ்கேனிக்கு இருப்பார். அந்த நியூ பால்ல கண்டிப்பாக செம்மையான ஒரு குவாலிட்டியான ஒரு இதை கொடுக்கறது, ஸ்பெல்லை கொடுக்கறதுக்கான தகுதி எல்லாமே இவர்கிட்ட இருக்காங்க. ஸோ இவரை எதிர்பார்த்து சிஎஸ்கே ரசிகர்கள் ஆவலோட காத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக இவரை சிஎஸ்கேன்னு எடுக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. முக்கியமாக இவரை எடுத்தே ஆகணுன்றது என்னுடைய முடிவாக இருக்குங்க. ஸோ சிஎஸ்கேவும் அந்த ஒரு பிளானில், அந்த ஒரு மைண்ட் திங்கிங்கில் தான் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, ஸோ என்ன பிளானில் இருக்க போகிறாங்க அப்படின்றது கண்டிப்பாக நம்ம பார்ப்போம். ஆவேஸ் கானை வந்து சிஎஸ்கேனி உள்ளே எடுத்துகிட்டு வந்தால் எப்படி இருக்கும், ஸோ இவருக்கு எந்த மாதிரியான பட்ஜெட் கொடுத்தா நல்லாயிருக்கும், எந்த பட்ஜெட்டில் இவர் எடுத்தால் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம நட்ராஜனுங்க, தமிழக வீரர் நட்ராஜன் அவர்களையும் வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் அஃபீஷியலாக வந்து அவரை வந்து ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன் வந்து அவர் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னா, அங்கே ட்ரேடு மூலிமா சஞ்சு சாம்சனை வந்து அவங்க டீமுக்கு கொண்டு வரதுக்கான பிளானில் இருக்கிறதுனால. ஸோ நம்ம நட்ராஜனை வந்து முன்ன சீசன் ஃபுல்லுமே பயன்படுத்தாமல் விட்டுட்டாங்க. ஏற்கனவே அதில் நிறைய பவுலர்ஸ் இருக்கிறதுனால ஸோ இவருக்கு அந்த ஆப்ஷன் அந்த இடத்துல சான்ஸு கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதனால் அவர் வந்து ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த முடிவில் அவர் வந்து வெளியே விட்டாங்க அப்படின்னா கம்பல்சரியாக அந்த டெத்தில் போடக்கூடிய ஒரு குவாலிட்டியான லெஃப்ட் ஹேண்ட் பவுலர்ன்றதுனால கண்டிப்பாக சிஎஸ்கேனி இவர் எடுக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அந்த பவர் பிளேலேயே மூணாவது ஸ்பெல் போடக்கூடிய குவாலிட்டியும் இவர்கிட்ட இருக்குன்றதுனால கண்டிப்பாக இவரை நியூ பாலில் கூட யூஸ் பண்ணலாம், ஓப்பனிங் ஸ்பெல்லில் கூட யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு செம்மையாக போடக்கூடிய பவுலருங்க. ஸோ டெத்துலேயும் நல்லா போகிறாரு, பவர் பிளேலையும் நல்லா போகிறாரு அப்படின் போது கண்டிப்பாக இவரும் நமக்கு தேவை. இந்த மாதிரி ஒரு பவுலர் தாங்க நமக்கு தேவைப்படுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இவரை சிஎஸ்கேனி பிக் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இந்த டைம் நமக்கு கண்டிப்பாக அவர் கொடுப்பார் அப்படின்ற நம்பிக்கை நிறையவே இருக்குது. ஸோ இப்போதைக்கு டெல்லி கேபிட்டல்ஸ்லேருந்து இவர் வந்தார்னா அவருக்கு ஏற்கனவே 10-12 கோடி ரூபாய் கொடுத்து எடுத்திருக்காங்க அப்படின்னும் போது, ஸோ இந்த டைம் அவர் வந்து எந்த அளவுக்கு எக்ஸ்பென்சிவாக போக போகிறாரு, எந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டோட சிஎஸ்கேன்னு இவருக்கு பட்ஜெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, இந்த பட்ஜெட்டில் இருந்தால் அவர் எடுக்கலாம், இல்லைனா பிளான் இல்லை அப்படின்ற மாதிரி என்ன மாதிரியான திங்கிங்கே வச்சுருக்காங்க அப்படின்றது கண்டிப்பாக நம்ம பார்த்தே ஆகணும். ஸோ அந்தளவுக்கு ஒரு தரமான பிளானோட சிஎஸ்கேனி கண்டிப்பாக வர போகிறாங்க. இந்த பிளானில் எந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு உங்கள் கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு கம்பேக் பவுலருங்க, செம்ம குவாலிட்டியான பவுலருங்க, யார்கர் கிங்கு அப்படின்னு கூட சொல்லலாம். பும்ராக்கு அடுத்தபடியாக பாலை தரமாக போடக்கூடிய ஒரு தரமான பவுலர் நம்ம முகமது சமிங்க. ஸோ இந்த ஆப்ஷனில் வந்து கண்டிப்பாக இவரையும் வச்சுருக்கோம். ஸோ இப்போது எஸ்ஆர்ஹெச் அணி இவர் வந்து இவரை ஃபிட்னஸ் காரணமாக கண்டிப்பாக ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இப்போ வந்து தரமான ஃபிட்டிங்கோடு இருக்கார், தரமான பர்ஃபார்மன்ஸோடு இருக்காருங்க. ரஞ்சி ட்ரோஃபியில் சும்மா கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக இவரை சிஎஸ்கே எடுக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப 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 அதிகமான ஒரு விஷயமா இருக்குது. டி20யை பொறுத்த வரைக்கும் சமி அந்தளவுக்கு எக்ஸ்பென்சிவாக முன்ன சீசன் இல்லைங்க. ஏன்னா வந்து அந்தளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கல, அந்தளவுக்கு பிளேயிங் லெவலில் வாய்ப்புகள் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸில் நடந்திருக்கு. ஸோ அதையெல்லாம் பெருசாக எடுத்துக்காமல் இந்த சீசன் நம்ம சிஎஸ்கே அணிக்கு இந்த எல்லோ ஜெர்சியில் அவர் போட்டு ஆடினா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நினச்சி பாருங்கள். சும்மா சூப்பராக இருக்குங்க. நம்ம பவுலிங் லைனை அடிச்சுக்க ஆளே கிடையாது. கண்டிப்பாக இந்த பிளானில் வந்து சிஎஸ்கேனி நம்ம முகமது சமி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ கண்டிப்பாக இவரை எடுத்தாங்க அப்படின்னா சிஎஸ்கேவுடைய அந்த பவுலிங் யூனிட்டில் கண்டிப்பாக செம ஸ்ட்ரென்த் ஆயிரும் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். தலை தோனி கிட்ட விளையாடுற எல்லா வீரருமே அவருடைய குவாலிட்டியை வந்து காட்டிட்டு தான் இருக்காங்க. இது வரைக்குமே சென்னை அணிக்காக போயிருக்கிற எல்லா வீரருமே செம்மையாக ஆடி இருக்காங்க, அதுதாங்க உண்மை. ஸோ வேறு டீமில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாமல் சான்ஸ் கிடைக்காம அவங்கள எல்லாரையுமே எடுத்து சிஎஸ்கே அணி இப்போது நிறைய வீரர்களை வந்து ஸ்டாராக உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு சிஎஸ்கே கிட்ட ஒரு நல்ல அப்ரோச் இருக்குது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ சமியை கண்டிப்பாக சிஎஸ்கே அணி எடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை கண்டிப்பாக இருக்குது. இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நாம் எல்லாருமே எதிர்பார்த்த முகேஷ் குமாருங்க. சும்மா சூப்பராக போட்டுட்ருக்காருங்க. டெத் பவுலிங், அந்த நியூ பாலு. ஸோ டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு கூட இருக்கார், போட்டுட்ருக்காரு. ஸோ அந்த டெத்தில் இவர் தான் யூஸ் பண்ணுறாங்க. செம்மையான பர்ஃபார்மன்ஸுங்க, செம்மையான குவாலிட்டிங்க. கண்டிப்பாக இவர் சிஎஸ்கே அணிக்கு வேணும் வேணுங்க. கண்டிப்பாக சிஎஸ்கே அணி இவர் ஆக்ஷனில் கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். அப்படி எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக சிஎஸ்கே அணிக்கு ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். என்ன மாதிரியான பிளானோட வரப்போகிறாங்க அப்படின்றது கண்டிப்பாக நம்ம பார்த்தே ஆகணும். ஏன்னா இந்த இடத்துல முகேஷ் குமார் கண்டிப்பாக செம குவாலிட்டியான பவுலருங்க. ஸோ அவரை நியூ பால்லையும் யூஸ் பண்ணலாம், எல்லா இடத்துலையுமே யூஸ் பண்ணலாம் அப்படின்போது ஸோ எந்த அளவுக்கு இவர்கிட்ட ஒர்த் இருக்குது அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சிஎஸ்கேனி இந்த மாதிரியான ஒரு குவாலிட்டியான பவுலர்ஸ் எல்லாரையுமே உள்ளே எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியுங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு சிஎஸ்கேன்னு இவரை டார்கெட் பண்ணுறது ரொம்ப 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 அவசியமான விஷயம். கண்டிப்பாக டெல்லி கேபிட்டல்ஸ் அவருடைய டீமை டோட்டலி வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதிரி வீரர்லாம் வெளியே வர்றதுக்கான சான்சஸும் அதிகமாக இருக்குது. மேபி ஸோ ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் இருக்குங்க. ஸோ அதை நம்ம சொல்லவும் முடியாது. ஸோ எந்த மாதிரியான பிளானோட இருக்காங்க அப்படின்றது நம்ம பார்க்கணும். சிஎஸ்கேனி மேபி அவர் ரிலீஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இவரையும் ஒரு ஆப்ஷனில் வந்து வச்சுக்கிட்டு கண்டிப்பாக இவர் ஆக்ஷனில் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இவருக்கு எந்த பட்ஜெட் கொடுத்தா நல்லாயிருக்கும், எந்த பட்ஜெட்டில் இவரை எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த ஹர்ஷல் பட்டேலுங்க செம்மையாக போட்டுட்ருக்காருங்க. ஸோ அவருடைய பவுலிங் கண்டிப்பாக செம்மையாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இவரை எந்த மாதிரியான பிளானில் வந்து எடுக்க போகிறாங்க, என்ன மாதிரியான திட்டம் இவருக்கு வச்சுருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ கண்டிப்பாக இந்த டைம் இவரை பஞ்சாப் அணி வெளியே விட போகிறாங்க. வெளியே விட்டதுக்கப்புறம் இவரை வந்து சிஎஸ்கேன்னு எடுக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்னு கூட சொல்லலாம், ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மிடில் ஸ்டேஜ் இவர் அந்த அளவுக்கு பட்ஜெட்டில் கிடைக்கிறார் நமக்கு அப்படின்றத பார்த்துட்டு தான் சிஎஸ்கே கண்டிப்பாக இவர் ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க. ஸோ இவர் மேலே நிறைய திட்டங்கள் வச்சுருக்காங்க. ஸோ இந்த பவுலர்ஸ் தாங்க சிஎஸ்கே இந்த மினி ஆக்ஷனில் வந்து டார்கெட் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கக்கூடிய வீரர்களாக இருக்காங்க. ஸோ இந்த வீரர்களை யாரை வந்து சிஎஸ்கே பிக் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களோட கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்த வீரருக்கு சிஎஸ்கே போனால் ஒர்த்தாக இருக்குன்றதை மறக்காமல் உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி இவங்க எல்லாருமே வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாள் சிஎஸ்கே வீரர் நம்ம தீபக் சகார் அவர்கள் வந்து டீமுக்குள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஸோ மும்பை வந்து அவரை ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறதாகவும் சிஎஸ்கேன்னு அவரை மீண்டும் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து கிரியேட் பண்ண போகிறதாகவும் நமக்கு ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ அப்படி அவர் உள்ளே வந்துட்டாருன்னா கண்டிப்பாக சிஎஸ்கேனிக்கு அந்த பவர் பிளே ஸ்பெல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஒரு அந்த டவுட்ஃபுல்லான இது விஷயம் வந்து அப்படியே கொஞ்சம் சால்வ் ஆகிடும். ஸோ அவர் வந்தார்னா நியூ பாலில் வந்து தரமாக போட்டு கொடுத்துருவார். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சிஎஸ்கேனி தீபக் சகாரா எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை தான் உருவாக்குவாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய மற்ற பிளேயர்ஸை வந்து என்ன தான் டார்கெட்டில் பிளானில் வச்சுருந்தாலுமே தீபக் சகாருக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து கொடுத்துருக்கறனால கண்டிப்பாக அவருக்கான ஆக்ஷன் போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இதில் எந்த வீரர்கள் உங்களுக்கு பிடிச்ச வீரர்களாக இருக்காங்க, ஸோ எந்த வீரர்கள் வந்தால் நல்லாயிருக்கும், எந்த வீரர்கள் வந்தால் அந்த பவுலிங் யூனிட் வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.